அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், இது மிட்டாய் சோறுன்னு சொல்லுவாங்க, இனிப்பு சோறுன்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம், டேஸ்ட்டாக இருக்குங்க. சில்ட்ரன்ஸ்லாம் இதான் விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வீடியோ போகிறதுக்கு முன்னாடி H A star kitchen சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், உடனுக்குடனே வரும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சட்டியில் வந்து ச தண்ணி வச்சுருக்கிறேங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு நான் அரிசி போட போகிறேன். பிரிஞ்சி இலை ஒன்று போட்டிருக்கேன், பட்டை கிராம்பு ஏலக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், கலர் போட்டு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சும்மா வெயிட் சட்னியும் நீங்கள் செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது பார்க்க கலராக இருக்கும், அவ்வளோதான். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சாதம் ஒன்று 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 ஒட்டாமல் வரும் நமக்கு நெய் சேர்த்தாக்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேங்க. இது இனிப்பு சோறு இருக்கனால சால்ட்டு கூட போட்டுருவேன்னா லைட்டாக கொஞ்சமாக போட்டால் போதும். நல்லா கொதிக்குது. நான் வந்து பாசுமதி அரிசியில் செய்கிறேங்க. கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் சாதா பச்சரிசிலையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் பச்சரிசி தான் செய்யணும் கண்டிப்பாக, புழுங்கரிசியில் செய்யக்கூடாது. சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா கொதிக்கிட்டோம். சாதம் முக்கால் பதத்துக்கு வேகணுங்க, ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது, குழஞ்சா நல்லா இருக்காது சாதம். நல்லா கொதிக்குது. முக்கால் பதத்துக்கு நம்ம வெந்திருக்கணுங்க அரிசி.
சாதத்தை வடிச்சிட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன். இன்னொரு சட்டி வச்சுருக்கிறேங்க. இதில் நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். திராட்சை முந்திரி வறுக்கிறதுக்காண்டி சேர்த்துக்கிறேன். திராட்சை கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் வச்சுருக்கேன், உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இது பசு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. பசு நெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். திராட்சை முந்திரியும் நல்லா லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். திராட்சை முந்திரி வறுத்துருச்சு, எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அந்த நெய்யிலேயே கொஞ்சமாக சாதத்தை போட்டு மூணு பேஜாக நான் போட போகிறேன் சாதத்தை. முதல்ல கொஞ்சம் போட்டுக்கிறேன். சுகர் பாருங்கள், எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் நம்ம சுகர் எடுத்துக்கணும். ஒரு கப்பு அரிசினா ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கணும். ரெண்டு கப்புனா ரெண்டு கப்பு நம்ம சுகர் எடுத்துக்கணும். நான் இப்போ ரெண்டு கப்பு இருக்கேன்னா ரெண்டு கப்பு நான் சுகர் எடுத்துருக்கிறேன். சுகர் அது மேலே போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வறுத்து எடுத்த முந்திரி திராட்சையை போட்டிருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் சாதத்தை நான் போடுறேன் மேலே. சுகர் அது பத்தலைனாக்கா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ சுகரை இன்னொரு வாட்டி போடுறேன். இதுக்கு மேலே திராட்சை முந்திரி போடுறேன். பசு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பசு நெய் இல்லாதவங்க சாதா நெய்லையும் செய்யலாம், ஆனால் கொஞ்சம் ஃப்ளேவர் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லா சாதத்தையும் மேலே போட்டுக்கிட்டுறேன். மொத்தம் மூணு தடவையும் நான் சாதத்தை சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, எல்லா சாதத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து சுகர் இருக்கிறது மீதி இருக்கிறத போட்டுக்கிறேன். திராட்சை முந்திரி மீதி இருக்கிறதையும் அதை சேர்த்துக்கிறேன். பசு நெய் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ தம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் சீனியெல்லாம் மெல்ட் ஆகி நல்லா கரெக்டாக கிடைக்கும் நமக்கு. பாருங்க, எல்லாம் கரெக்டாக வந்துடுச்சு. பாருங்கள், சாதம் எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இதில் கவனமாக இருக்கணுங்க. கொஞ்சம் ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. வெந்துருச்சுன்னா நல்லாவே இருக்காது சாதம். இது மிட்டாய் சோறுன்னு சொல்லுவோம், இனிப்பு சோறுன்னு சொல்லுவாங்க, சர்க்கரை சோறுன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் நாங்கள் இது செய்வோம் நாங்கள். சில்ட்ரன்ஸுங்கெலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்ச மிட்டாய் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனல் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.